நான் கையில் வச்சிருக்க இந்த பிங்க் வாட்டருக்கு காரணம் இந்த பட்டை தான். இந்த பட்டையோட பேர் பதிமுகம் சப்பன் வுட் அப்படின்னு சொல்லுவாங்க. கொதிக்கிற தண்ணியில இந்த பட்டையை போட்டோம்னா தண்ணி நமக்கு இந்த மாதிரி பிங்க் கலர் வாட்டர் வந்துடும். இது வந்து ஒரு pink herbal water. நம்ம ஊர்ல இது அவ்வளவா குடிக்கிறது இல்லைங்க. ஆனா கேரளால எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இந்த பிங்க் வாட்டர் தான் நமக்கு கொடுக்குறாங்க. அது வந்து அவங்களோட ட்ரெடிஷன். பிங்க் வாட்டர் அப்படின்னு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும் யூடியூப்ல. அவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தண்ணியை நம்ம ரெகுலரா குடிச்சிக்கிட்டே வரும்போது நம்ம மலையாளிஸ் மாதிரி பளபளன்னு ஆயிடுவோம், நம்ம ஸ்கின் ரொம்ப க்ளோ ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. செகண்டு, எந்த டிசீஸுமே வராது, இந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு எந்த நோயுமே வராது அப்படின்னு சொல்றாங்க. தேர்டு, டீ நீங்க நிறைய குடிக்கிறீங்களா, டீ அடிக்ஷனை கம்மி பண்ணணுமா அப்படின்னா இந்த பிங்க் வாட்டர் குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணு பாயிண்ட்டும் கரெக்டா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த பிங்க் வாட்டரை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துருவோம். இந்த மாதிரி பேக்கெட்ஸ் கேரளால எல்லா ஷாப்ஸ்லயுமே கிடைக்கும். பெரிய பெரிய கடையிலன்னு இல்லை, சின்ன சின்ன பெட்டி கடையில கூட கிடைக்குங்க. இந்த பேக்கெட்ல உள்ள quantity four to six months வரைக்கும் நமக்கு தாராளமா வரும். ஒன் லிட்டர் ஆஃப் வாட்டருக்கு ஒன் கிராம் ஆஃப் பட்டையே போதும். ஜஸ்ட் டூ பீசஸ் ஆஃப் பட்டையே போதும். டீப் பிங்காக வரணும்னு நமக்கு அவசியம் இல்லை. இந்த பேக்கெட்டில் உள்ளதை பிளேட்டில் நான் கொட்டி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரிய பெரிய பட்டையாகவும் இருக்கும், அதுவே கொஞ்சம் நொறுங்கி பவுடர் டைப்லேயும் இருக்குது. எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சில பட்டையை போட்டால் பிங்க் கலரில் வரும், சில பட்டை வந்து ஆரஞ்சு கலரில் வரும். Light orange, light reddish colour, அது மாதிரி எந்த கலர்லனாலும் வரும். அது நம்ம வாங்குற பட்டையை பொறுத்து. பட் மோஸ்ட்டாக பிங்க் கலர் வாட்டர் தான் நமக்கு கிடைக்கும். இந்த வாட்டரில் பதிமுகமை போட்ட உடனே எப்படி கலர் இன்ஃப்யூஸ் ஆகுது அப்படிங்கிறத காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நான் இப்போ ஒன் லிட்டர் ஆஃப் வாட்டர் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக R O water, filter water, can water அதெல்லாம் ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பாயில் பண்ணால் அதில் உள்ள மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் டிஸ்ட்ராய் ஆயிரும், அதில் சத்து இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலங்க. இப்போ வாட்டர் நல்லா பாயில் ஆயிடுச்சு. ஒரு டூ த்ரீ பீசஸ் மட்டும் எடுத்து போடுறோம். நான் வந்து பஞ்சாயத்து வாட்டர் தான் எடுத்திருக்கேன். இந்த வுட்லேருந்து, சப்பான் வுட்லேருந்து மைல்டாக ஒரு பிங்கிஷ் கலர் வாட்டரில் இன்ஃப்யூஸ் ஆகுறது நமக்கு தெரியுது. ஸ்டார்டிங்லேயே வாட்டரோட சேர்த்து இதையும் பாயில் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வாட்டர் நல்லா பாயில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வுட்டை போடணும். கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இது கூல் ஆனதுக்கப்புறம் குடிச்சிக்கலாம். அங்கே பாருங்கள், கீழே ஒரு பட்டை இருக்குல்ல, அதுலேருந்து கலர் வெளியில் வந்து மிக்ஸ் ஆகுறது நல்லா தெரியுது. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். எனக்கு இந்த வாட்டர்லேயே வந்து தண்ணி குடிக்கிறத விட அந்த பட்டையிலேருந்து கலர் இறங்கி தண்ணியில் மிக்ஸ் ஆகுது இல்லைங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதை ட்ரெயின் பண்ணி தான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை, அது பாட்டுக்கு செட்டில் ஆகிடும், கீழே இருக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ட்ரெயின் பண்ணிக்கோங்க. பட் உள்ளே இருக்கிறதே நல்லது தான். இருக்க இருக்க கலர் இறங்கிட்டே இருக்குமா அப்படின்னா கிடையாது, ஒரு அளவுக்கு மேலே இறங்காது. இந்த பிங்க் வாட்டரை ஒரு கிளாஸ் டம்ளரில் ஊற்றிருக்கேன் பாருங்கள், நல்ல ஒரு மைல்டு பிங்காக இருக்குது. இதில் டேஸ்ட் டிஃப்ரென்ஸோ ஸ்மெல் டிஃப்ரென்ஸோ எதுவுமே வராது, கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். ஜென்ரலாக வாட்டரை பாயில் பண்ணுறதுனால அதில் உள்ள பாக்டீரியாஸ்லாம் நமக்கு அழிஞ்சிடும், பாதி கிருமி அதிலே செத்துரும் பாயிலிங்லே. இந்த பதிமுகமாக போடுறதுனால நமக்கு வாட்டர் எக்ஸ்ட்ராவாக பியூரிஃபை ஆகுது. ஸோ பதிமுகம் போட்டு வாட்டரை பாயில் பண்ணி குடிக்கிறதுனால நமக்கு டபுள் பெனிஃபிட் தான். தமிழ்நாட்டில் எப்படி சித்தா ரொம்ப ஃபேமஸோ அது மாதிரி கேரளாவில் ஆயுர்வேதம் ரொம்ப ஃபேமஸ். அந்த ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த பதிமுகமை நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இந்த பதிமுகத்தில் பிரசிலின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. அந்த காம்பவுண்டு தான் நமக்கு அந்த பிங்க் கலர் கொடுக்குது. இந்த பதிமுகம் நிறைய போட்டோம்னா நமக்கு டீப் பிங்காக கிடைக்கும். சில மரத்தை பொறுத்து ஆரஞ்சு ஷேடும் நமக்கு கிடைக்கும். அது இந்த பட்டையை பொறுத்து தான். இந்த பதிமுகத்துலேருந்து வருது இல்லை கலர், அது தண்ணியில மட்டும் யூஸ் பண்ணல. அந்த காலத்துல பாயிலெல்லாம் கலர் போடுறதுக்கு அங்கங்க டிசைன்ஸ்ல கலர் இருக்கும்ல, அந்த கலருக்கு, அப்புறம் ரெட்டிங் பென்னுக்கு, நம்ம போடுற ட்ரெஸ்ல கலர் ஷேட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த பதிமுகமோட எக்ஸ்ட்ராக்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. சில நேரம் நமக்கு எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் குடிச்ச மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது, தாகமே அடங்காது. அந்த மாதிரி நேரத்துல நம்ம இந்த பிங்க் வாட்டர் இந்த பிங்க் வாட்டர் குடிச்சோம்னா தாகம் கொஞ்சம் நமக்கு கம்மியாகும். அதனாலதான் இதுக்கு பேரு தாகமுத்தி, தேர்ஸ்ட் குவென்ச்சர் அப்படின்லாம் சொல்றாங்க. நம்ம வந்து பிங்க் வாட்டர், ஹெர்பல் வாட்டர்னு சொல்றோம். மலையாளிஸ் வந்து கரிங்காலி வெள்ளம், வெள்ளம்னா தண்ணி, கரிங்காலி வெள்ளம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பதிமுகம் வாட்டர் குடிச்சா நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகுமா அப்படின்னு கேட்டா உண்மைதான். ஏன்னா அந்த பிரசிலியன் காம்பவுண்ட் இருக்குல்ல, அது வந்து நம்ம உடம்புல உள்ள மெலானினோட ரியாக்ட் பண்ணும். ரியாக்ட் பண்ணி நேச்சுரலாவே ஒரு ஸ்கின் க்ளோ கொடுக்குது. குடிச்ச உடனே கிடைக்குமானா கிடையாது, ரெகுலரா குடிச்சிட்டே இருக்கணும். மலையாளிஸ்லாம் பிறந்ததுலேருந்தே குடிச்சிட்டு தான் இருக்காங்க. ப்ளஸ் அந்த ஸ்கின் க்ளோக்கு இந்த பதிமுகம் வாட்டர் ஒன்று தான் ரீசன் கிடையாது, மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது, கிளைமேட்டிக் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ப்ளஸ் அவங்க தேங்காய் நிறைய யூஸ் பண்ணுறாங்க, தேங்காய் எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பதிமுகம் வந்து one of the factor for skin glow.
Pathimugam போட்ட வாட்டரை heavy non veg meals, fried meals அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் லைட்டாக வார்மாக குடித்தோன்னா டைஜஷனை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். நம்மளோட கட் ஹெல்த்தையும் ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ டைஜஷனால் வர்ற ப்ராப்ளம்லாம் நமக்கு கண்ட்ரோல் ஆகும்.
இதே ஹெர்பல் வாட்டர் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர்டாக வேணும்னா ரெண்டு ஐட்டம்ஸ் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பிஞ்ச் ஆஃப் சுக்கு, இது ரெண்டு ஏலக்காய். பத்து லிட்டர் தண்ணிக்கு இந்த அளவே போதும். நீங்கள் ரொம்ப ஆட் பண்ணீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் ரொம்ப மசாலா வாடை வரும், அது குடிக்கிறதுக்கு அவ்வளோவா செட் ஆகாது. ஸோ பத்து லிட்டருக்கு இந்த அளவு போதும். அண்டு இவ்வளோ பதிமுகமே போதும்.
இந்த தேர்ட் பாயிண்ட் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். என்னன்னா, இந்த பிங்க் டீயை ரெகுலராக குடிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா டீ அடிக்ஷன் கம்மியாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நம்ம நல்லா பார்த்தோம்னா கேரளா பீப்புள் தான் கட்டஞ்சாயா நிறையா குடிக்கிறாங்க. அவங்க தான் பதிமுகம் தண்ணியும் குடிக்கிறாங்க, அவங்க தான் கட்டஞ்சாயாவும் நிறையா எடுத்துக்கிறாங்க. ஸோ டீ கம்மியாகும், டீ குடிக்கிறது கம்மியாகும் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் டீயில் வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு மூணு டீ குடிச்சிடுறோம். காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று, இடையில ஒன்று, மூணு டீ குடிச்சிடுறோம் இல்லையா? அப்போ பாலோட கன்சம்ஷன் அதிகமாகுது. ஸோ அந்த பாலை கம்மி பண்ணுறதுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு டீ வந்து நம்ம க்ரீன் டீயாக எடுத்துக்கலாம், without milk and without sugar. ஆனால் அந்த டீ லீவ்ஸில் ஸ்டில் அந்த கெஃபைன் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த பிங்க் டீ குடிக்கலாம். இந்த பிங்க் டீ எப்படி ரெடி பண்ணுறது? பதிமுகம் வாட்டரில் கொஞ்சம் ஜிஞ்சர், மின்ட்டு, வேணும்னா ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி குடிச்சோன்னா அது பிங்க் டீ, ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ நார்மல் டீக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்து க்ரீன் டீ, க்ரீன் டீக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து பிங்க் டீ, அவ்வளோதான். மற்றபடி டீ அடிக்ஷன்லாம் அது கம்மி பண்ணாது. டீ வந்து டீ தான். ஸோ எல்லாத்த விடையும் பார்த்தா இந்த பிங்க் வாட்டரில் ஸ்கின்னுக்கான பெனிஃபிட்ஸ் தான் அதிகம். ஸ்கின் க்ளோவை தாண்டி ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்ப அதிகமாகுது. இப்போது எல்லாரும் காலையில் ஒரு skin routine, evening skin routine, night skin routine அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாமே வந்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் தான். ஆனால் இந்த பிங்க் வாட்டர் வந்து டீடாக்சிஃபை பண்ணுது. ஸோ it get அந்த ஸ்கின் க்ளோ வந்து கம்ஸ் ஃப்ரம் விதின், உள்ளேந்து வருது. ஸ்கின்னுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், ஸ்கின் ஹெல்த்துக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நார்மல் வாட்டரை விட இந்த பதிமுகம் வாட்டர் ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ளேவர்லாம் பெருசாக வராது. நீங்கள் நிறையா போட்டிங்க அப்படின்னா மைல்டு ஃப்ளேவர் தான் வரும். பட் பேரபிளான ஒரு ஃப்ளேவர் தான், நல்லாயிருக்கும். நல்ல ஆல்டர்னேட்டிவ், குடிச்சு பாருங்கள். ஸோ இந்த பிங்க் ஹெர்பல் வாட்டர் பற்றி உங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.